இப்பேன் இப்படே பக்கேனா ஒட்டு ஒட்டு இப்படியே அடேசி ரேடு இப்படியே குதிந்தே ஃபர்ஸ்ட் குதிந்தே ஒட்டே இப்போ நீ நம்ம மஞ்சா கிளா நரையல் தட்டுனே வர அதுக்கு தான் நரையல் போ இந்த கிளகள வந்து இந்த ரோட் மீதா சைடு வந்து ரோட் மீதா ஓய்யா சம்மா கொண்டாண்ட மைக் தரனது நீ கார் ஓபனிங் மட்டும் வந்து காரோ நீ நீ நின்னுடா பிச்சிகன் மாத்தா இப்போ நீ சூப்பர் ப்ராடக்ட் இதெல்லாம் மன கேல்தடே சூப்பர் ப்ராடக்ட் யார முன்னொன் நெட்டொன்னோ கட்ல வந்தால சே மட்டும் இல்ல நரையல் ஓது மாரே ஒரு ஜெபோ கிளா நரையல் அலிவன் சரி

ఏమో ఎత్తరు ఏం చెప్తారా ఇక్కడ గుమ్మగుడి ఏం పని మీద ఉన్నారా ఓరా గీడికెట్ల వచ్చింది ఓరి ఇంత నీ ముచ్చాడరా అది పాంగారు చెత్త నేనేసరి గారు చెత్త నేనేశ్వరు గారా మా చాలా ఉన్నారు సత్తారా ముగ్గురు పెట్టిన సద్దురు గారా పెటాకు పెటాకునత్తారా చిన్నది